காது வந்து தன்னைத்தானே சுத்தப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு உறுப்பு. அதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். காதும் வெளிக்காது வந்து தோல்னால உருவாக்குனது. தோல் வந்து தன்னைத்தானே சுத்தப்படுத்திக் கொள்ளும். ஆகவே நம்ம சுத்தப்படுத்திக் கொள்வது தேவையில்லை. காதுல அழுக்கு சேருமானா சேரும், அது வந்து டஸ்ட் கிடையவே கிடையாது. ஆனால் சில சின்ன குழந்தைகள் வந்து தெரியாதனமா அயல் பொருட்களை, பல்பம் போன்றவைகளை காதுல போடுறது வழக்கம் உண்டு. இதுக்கு என்ன காரணம்னா, காதை குடஞ்சா நல்லா இருக்கும், அந்த சென்சேஷனை நம்ம சொல்லி கொடுத்துட்றோம். குளிச்ச உடனே காதை கிளீன் பண்றது. அப்போ என்னன்னா, அந்த குழந்தை வந்து அது இன்பமா இருக்கிறதுனால அன்னையிடம் காதை கிளீன் பண்ணு கிளீன் பண்ணுன்னு சொல்றோம். அதுவே புண்ணாகி விடும். ஆகவே காதை கிளீன் பண்ண வேண்டியதில்லை. அதுலயும் நம்ம நல்லா நினைச்சுக்கிடணும். நிறைய பேர் பாக்கெட்லயே அந்த கிளீன் பண்ணக்கூடிய பட்ஸ் வச்சிருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்? ஒன்னே ஒண்ணுதான், காதுல பட்ஸ் போடும்போது கொஞ்சம் இன்பமா இருக்கு, அவ்வளவுதான். சொரிஞ்சாலே இன்பமா தான் இருக்கும். ஏன்னா தோல் அந்த மாதிரி இருக்கு. நீங்க காது நம்ம சொல்லிட்டோம் நம்ம கிளீன் பண்ண வேண்டியது இல்லைன்னுட்டு. ஆனா ஒரு சிலருக்கு நேரோ கெனலா இருக்கலாம், ஆங்கிள்டு இயரா இருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் அழுக்கு ஃபார்ம் ஆச்சுன்னா கண்டிப்பா எடுத்துதான் ஆகணும். அது மட்டுமல்ல, நிறைய செல்போன் பாவிக்கிறவங்க, இயர்பட்ஸ் யூஸ் பண்றவங்க, ஹியரிங் எய்ட் யூஸ் பண்றவங்க, இவங்கெல்லாம் அடிக்கடி காதை கிளீன் பண்ணா நல்லது. அதுவும் மருத்துவரிடம் சென்று கிளீன் பண்ணா நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன்.